கோவையில் சிறுவாணி அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. நீர்மட்டம் பத்து அடியாக உயர்ந்திருப்பதாக தற்போது நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கோவை சிறுவாணி அணையின் நீர்மட்டம் பத்து அடியாக உயர்ந்திருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கடந்த மூன்று நாட்களாக பெய்த மழை காரணமாக சிறுவாணி அணையின் நீர்மட்டம் உயர்ந்திருக்கிறது. சிறுவாணி நீர்பிடிப்பு பகுதி அடிவார பகுதிகளில் மழை பெய்து வருவதால் நீர்மட்டம் தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. சிறுவாணி அணையின் நீர்பிடிப்பு பகுதியில் நேற்று ஐந்து புள்ளி இரண்டு சென்டிமீட்டர், அணையின் அடிவார பகுதியில் மூன்று புள்ளி நான்கு சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகி இருந்தது. இந்நிலையில் கோவையில் சிறுவாணி அணையின் நீர்மட்டம் பத்து அடியாக உயர்ந்திருக்கிறது. இது பற்றிய தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் தென்னிலவன் இணைப்பில் இருக்கிறார். தென்னிலவன், விவரங்கள்.
ஆஹ் நிச்சயமாக, அதாவது கடந்த இரண்டு மாதங்களாக பாத்தீங்கன்னா அந்த கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தது. குறிப்பாக கோவை மாவட்டத்தின் ஆஹ் முக்கிய நீர்நிலைகளாக இருக்கக்கூடிய ஆஹ் சிறுவாணி அணை, அதே போல நொய்யலாறு எல்லாமே பாத்தீங்கன்னா நீர் இல்லாம வறண்டக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அதே போல் ஆஹ் சிறுவாணி அணையின் நீர்மட்டம் எட்டு புள்ளி ஒன்பது அடியாக ஆஹ் சரிந்தது. ஆஹ் இருக்கக்கூடிய நீரை வைத்து மாநகராட்சியில் இருக்கக்கூடிய அந்த குடியிருப்புகளுக்கு ஆஹ் நீர் வந்து பகிர்ந்து அளிக்கப்பட்டு வந்த நிலையில கடந்த மூன்று நாட்களுக்கு மேலாக கோவை மாவட்டத்தின் குறிப்பாக புறநகர், அதே போல மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல வந்து தொடர்ந்து மழை பெய்து வரும் காரண காரணத்தினால தற்போது சிறுவாணி அணையின் நீர்மட்டம் மெல்ல மெல்ல உயர துவங்கி இருக்கிறது. தற்போது பாத்தீங்கன்னா பத்து அடி அளவிற்கு இந்த சிறுவாணி அணையின் நீர்மட்டம் உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக அந்த கோடை வெயிலின் தாக்கத்தின் போது பாத்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரங்கள்ல இருக்கக்கூடிய சிறு சிறு ஓடைகள் வந்து முற்றிலுமாக வறண்ட காரணத்தினால அந்த சிறுவாணி அணையின் நீர்மட்டம் மெல்ல மெல்ல தான் உயர்ந்திருக்கிறது. தொடர்ந்து இன்னும் ஒரு ஒரு சில நாட்கள் தொடர்ந்து இந்த மழை பெய்தால் சிறுவாணி அணையின் நீர்மட்டம் மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எனவே இன்னும் மூன்று நாட்களுக்கு மழை பெய்யும் பட்சத்துல வந்து சிறுவாணி அணையின் நீர்மட்டம் மேலும் ஒரு இரண்டு அடிக்கு உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி தென்னிலவன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.